வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்கறது செட்டிநாடு காட்டன் saree தான். இது ஒரு 100 கவுண்ட் saree. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது செட்டிநாடு காட்டன் saree. இது பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. பார்டர்ல மட்டும் உங்களுக்கு ஜரி பார்டர் வரும். மற்றபடி இது பியூர் காட்டன் saree தான். இந்த சாரீல நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரும் இல்லை பிடிச்ச டிசைனும் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாரிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த லைக் வந்து நம்ம வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போகும். அதனால நம்ம வீடியோ நம்ம சேனலுமே வளரும். இன்னொன்னு, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல சப்ஸ்கிரைப் இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த saree வந்து 5.5 மீட்டர் இருக்கும். இது வித் பிளவுஸோட வருது. பிளவுஸ் வந்து 70 சென்டிமீட்டர் தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. இந்த சாரில நிறைய கலர் இருக்குன்னு சொன்னேன். ஒரே கலர் காம்பினேஷன்ல வேற வேற டிசைன் இருக்கும். அதை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நீங்க சும்மா ஸ்கிப் பண்ணிட்டு இப்படி தள்ளிட்டே போனீங்கன்னா தெரியாது. ஏன்னா பார்டர் டிசைன் தான் இதுல முக்கியம். ஏன்னா saree வந்து பிளெயின் saree, பல்லுல வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் மட்டும்தான் வரும். பார்டர் டிசைன் தான் மாறி மாறி வரும். அப்படிங்கிறதுனாலதான் நம்ம உங்களை திரும்ப திரும்ப கவனமா பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றது. ஏன்னா நம்ம ஒரு saree colour இருக்கும், ஆனா அதே கலர்ல கலர் வேறையா இருக்கும், ஆனா அதே டிசைன்ல பார்டர் டிசைன்ல மட்டும் வேற saree இருக்கும். நம்ம கவனிக்காம வாங்கிடுவோம். வந்ததுக்கு அப்புறம் தான் யோசிப்போம், ஐயோ பார்டர் மாத்தி வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எதுவும் நடக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க வீடியோவை கவனமா பாருங்க. இந்த saree வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. ஜரி இருந்தாலும் ஜரி சுருங்காது. அதே மாதிரி இதுக்கு ஸ்டார்ச் போட்டும் நீங்க கட்டிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் கட்டிக்கலாம். சப்போஸ் நீங்க வேலைக்கு போறீங்க இல்ல வெளியில போறீங்க, அப்ப கட்டிட்டு போறீங்க அப்படின்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நல்லா நீட்டா அயன் பண்ணி கட்டிட்டு போனா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு மேட்சிங் பிளவுஸும் வர்றதுனால நீங்க அந்த பிளவுஸையும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி போடும்போதும் அதுவும் நல்லா இருக்கும். இல்ல உங்களுக்கு எனக்கு இதுல உள்ள பிளவுஸ் வேண்டாம், எக்ஸ்ட்ரா கலம்காரி பிளவுஸ் இல்ல ஜக்காட் பிளவுஸா வேணும் அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணீங்கன்னா அந்த பிளவுஸும் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க சாரியை மட்டுமே வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான டிசைனும் மாறி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கலருமே நிறைய கலர் வித்தியாசமான கலர்லாம் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இதுல எந்த சாரீ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னா உடனே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. மெசேஜ் ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா நம்ம அந்த கலெக்ஷன் அவ்வளோத்தையும் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். நீங்க அதுல உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து இப்போ ஸ்டாக் வந்து கம்மியா இருக்கும். அதனால நீங்க வந்து வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணது நல்லது. அப்படி இல்லை லேட்டாக பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த சாரீ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட இந்த கலெக்ஷன் மட்டும் இல்ல வேற என்னென்ன கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு நம்ம கிட்டே மற்றவங்க கிட்டே நீங்க ரேட்டை கம்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு எங்க கம்மியா கிடைக்குதோ அங்க நீங்க தாராளமா உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி 2 நாளைக்குள்ள சாரீ உங்க கைக்குள்ள கிடைச்சும். சாரீ உங்க கைக்குள்ள கிடைக்கும் போது கண்டிப்பா ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்ணாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.